எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் அது ஓட்டா சேர்த்து நல்ல பாதையில் தைரியமாக முன்னேறுங்கள் மக்களுக்காக செய்யுங்கள் என்பதுதான் நான் எல்லா அரசியல் வாதிக்கையும் ஒரு வைக்கிற வேண்டுகோள் அப்படி நினைக்கலன்னா நான் பேசுவேன்

நல்ல பாதையில் செல்லுங்கள் தைரியமாக முன்னேறுங்கள் மக்களுக்காக செய்யுங்கள் என்பது தான் நான் எல்லா அரசியல்வாதிக்கும் கேட்குற ஒரு வைக்கிற வேண்டுகோள் நான் வெறும் சிட்டிசனாக இருந்தாலும் அப்படித்தான் வச்சிருப்பேன் ஐயா எங்களையும் கொஞ்சம் பாருங்கள் எங்களுடைய முன்னேற்றத்துக்காக வேலை செய்யுங்க உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ நாங்கள் வைக்கிறோம் தானே மக்கள் சொல்கிறாங்க அதைத்தான் நானும் சொல்கிறேன் தொடங்கினதோட

கட்சிகிட்ட நம்ம எல்லா உரிமையும் தட்டி கேட்டுற முடியாது ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகளை தட்டி கேட்கறதுக்கான உரிமையை அவங்க எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் அதில் ஒருத்தன கேட்கலாம் பட்டு இது கொடுங்க அது கொடுங்கன்னு அவங்கள எப்படி எழுபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறவங்க எங்கள் தகுதியை நிரூபித்துக் கொள்வோம் இதற்கானதை நீங்கள் கொடுங்கன்னு கேட்கறது தான் நியாயமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படி நினைக்கலன்னா நான் சரி அட்லீஸ்ட் நானாக நினைக்கிறோம்ல நீங்கள் நினைக்கிறது இருக்கட்டும் உங்களுக்கு உங்கள் வேலை செய்யறீங்க நான் என் வேலை செய்ய நடிகர் விஜய் வருகைக்கு பிறகு சிறிய கட்சிகளுக்கு ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு அவங்ககிட்ட போகலாம் அப்படின்னு பார்க்கலாம் நல்லது தானே நான் நேத்திக்கும் சொன்னது தான் சொல்கிறேன் எத்தனை பேர் அரசியலுக்கு வந்தாலும் நல்லது முக்கியமாக மக்கள் வர வேண்டும் அதுதான் என்னுடைய வேண்டுகோள் வேண்டி வேண்டி கேட்கறது எந்த தலைவர்கள் வேணாலும் வரட்டும் ஆனால் மக்கள் தயவுசெய்து நீங்கள் வெளியே இறங்கி வாங்க ஒரு நாள் தானே பண்டிகை மாதிரி நினைச்சிக்கோங்க அது நிஜமாவே உங்கள் அந்த ஐந்து வருடத்தை பண்டிகையாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு மக்களுக்கு கிடைச்சிருக்கிறது அதை குத்தகைக்கு விட்டுறாதீங்க உங்க வாழ்க்கையை அதுதான் என்னுடைய